கை கொடு.
தம்பிக்காரன். வண்டியில் ஒரு வண்டியில்.
நான் அன்னைக்கே சொன்னேன், எப்படி இந்த பல்லு இந்த மாதிரி இருக்குது?
இல்லை.
எப்படி பண்ணீங்க?
சொன்னதெல்லாம் குடிச்சேன்.
என்ன குடிச்சீங்க?
அந்த கிளாநெல்லி குடிச்சேன்.
வண்டிக்கே போயிட்டு.
2 லிட்டர் குடிச்சேன், அது குடிச்சேன்.
இப்போ கொஞ்சம் செட் ஆயிடுச்சு. நான் அடுத்த வீட்டுக்கு போயிடலாமா?
ம்.
அந்த சிறு கூழப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது குடிச்சியா?
ஆமாம்.
சரி, இனி வந்து இதுக்கு மேலே குடிச்சிருக்கியா இல்லையா?
குடிக்கணுங்க.
இந்த அப்படியே வேரோட கொத்தா பிடிங்க. அந்த வேரை மட்டும் கட் பண்ணிட்டு அங்கேருந்து கட் பண்ணி வேர் முறிச்சு இதாச்சு. டெய்லி ஒரு ஸ்பூன் போட்டு காலையில் இருக்கா நைட் இருக்கா 3 நாள் குடி. அது கொஞ்சம் தலையோட வெளியே
வேறுங்க சாமி.
வேர் இல்லை, செடி தலையோட நல்லா பிடிச்சி எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோ.
சரி. ம். ம்.
பவுடர் பண்ணி வச்சுக்கோ. அதை டெய்லிக்கு ஒரு ஸ்பூன் காலையில் ஒரு ஸ்பூன் சாயங்காலம் ஒரு ஸ்பூன் சுடுதண்ணியில் போட்டு நல்லா கலக்கி டெய்லிக்கு வச்சுக்கோ.
ம். சரி.
3 நாள் அதுக்கப்புறம் வெளியே.
சரி.
சரியா? ம்.
எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறது எனக்கு டெய்லியும் குடிக்கிறாரு சாமி.
அந்த
வீட்டில் இருந்து இருந்துட்டு சந்தோஷம் சாமி. எப்போ பார்த்தாலும் சண்டை கட்டுறாங்க. சொன்னா வர மாட்டேங்கிறாங்க.
என்னவா இந்த ஐடியா இருக்கு, கொஞ்சம் பொறு. நான் ரெடி பண்ணி விடுறேன்.
ம்.
அப்புறம் நான் வீட்டுக்கு வச்சுக்கிறேன்.
ம்.
சரியா? சரி சரி. சரி என்ன வேணும்?
போய் நாங்கள் தான்
வச்சு தைரியமாக பேசிட்டியா?
இப்போ கூட நாங்கள் வாரம் வாரம் வந்துட்டு
நான் சொன்ன மாதிரி முடிவாக பேசிட்டியா? சரி. அப்போது
அந்த சுரேஷ் வாங்கி
இந்த சக்கரை ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு கை துவாய் ஊற்ற வர பிறகு கொஞ்சம் காப்பாற்ற ஆரம்பிச்சிருச்சு. சரியா? அப்போது நீங்கள் வந்து அந்த மண் வச்சுட்டீங்கல்ல, அதுக்கு பக்கத்தில் ஒரு தட்டில் வச்சு ஒரு மண் வச்சுருங்க. சரி, இந்த மாதிரி ஒரு தட்டு, சின்ன தட்டை வந்து வச்சு மண்ணை வச்சுருங்க. அதுக்கு டெய்லி உங்களால் டெய்லி காலை எழுந்திரிச்சு இந்த பாக்கெட்டுக்குள்ள ஒரு காசு எடுத்து அதுக்குள்ளே வச்சு சாமி கும்பிட்டுக்குங்க. ஒரு ஜீவத்தை கட்டி வச்சுக்கோங்க. ஒரு காசு உங்கள் கையில் இருக்கிறதையே எத்தனை காசு இருந்தாலும் சரி, ஒரே ஒரு காசு அதை வச்சு சாமி கும்பிட்டுக்குங்க. அந்த காசை எப்போ அங்கே விழா நடக்குதோ அப்போ கொண்டு வந்து செலுத்திடுங்க சார். அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லா கஷ்டமும் நீங்கிடும்.
இது எங்க நம்ம
இங்கே இங்கே வருது.
கோயில்.
நான் யாருக்கு கேட்குறீங்க?
உன்ற குலதெய்வம் இருக்கு. எப்போ விழா கொண்டாடுறாங்களோ அப்போ இந்த காசெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு மறுபடியும் வந்துடும்.
மாசம் தான்
அதான் சொல்கிறேன் தாயி, எப்போ விழா நடக்குதுன்னு எனக்கு தெரியும். அது எப்படி இந்த எடுத்து அந்த காசை கொண்டு போய் டெய்லி ஒரு காசு, 1 ரூபா காசா, 5 ரூபா காசா, 10 ரூபா காசா, எந்த காசு உங்கள் கையில் சிக்குதோ சோக்கில் அதை எடுத்து அங்கே வச்சிரு.
சரிங்க சரி. சரி.
அந்த மண்ணுக்கிட்ட வச்சிரு. இது உனக்கு சமர்ப்பணம். நீ என்னை பார்த்துக்க, நீ என்னை பார்த்துக்குவ நம்பிக்கை இருக்கு, நீ பார்த்துக்குவ. பார்த்துக்கோங்கிறது கிடையாது, நீ என்னை பார்த்துக்குவ, என் குலத்தை நீ பார்த்துக்குவ, அது போதும் எனக்கு. உனக்கு என்னால் முடிஞ்ச காணிக்க இந்த புரியுதா?
புரியுது புரியுது.
அதை எடுத்து வச்சுட்டு காலையிலேருந்து சாமி கும்பிட்டு போப்பா. ஜெயிச்சுட்டு வந்து போகாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பார்த்துக்கணும்.
சாமி தொழில் ஓடாமல் முடங்கியே கிடக்கு.
அதை அதான்ப்பா, அதை பார்த்துக்கணும்ப்பா.
சரி சார்.
நீ ஒரு 5 நாள் 7 நாள் செஞ்சு பாரு, உனக்கே தெரிஞ்சிடும்.
சரி சார்.
இல்லை இத்தனை வேலை வருதா நம்மளுக்கு நீயே ஆச்சரியப்படலாம்.
சரி சார், முதல்ல
நீ ஏன் இத்தனை வேலை வருதா, இத்தனை வேலை ஓடுறோமா, என்னடா வெறி வெறியாக போக மாட்டேங்கிறேன்னு நினைப்பேன். புரியுதா?
சரி சார்.
ஒரு நாள் செஞ்சு பாரு, உனக்கே தெரியும்.
வண்டி புதுசாக ஓட்டலான்னு
வேண்டாம். இப்போ வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கு. இப்போ கொஞ்சம் இதில் வந்து ஒரு 30 நாளாக வந்து எந்த ஒரு பொருளை நம்ம வீட்டு கொண்டு வந்து வச்சாலும் ஒரு 7லேருந்து 30 நாளைக்கு அது ஆகும்.
ம்.
7 நாள் கொஞ்சம் வளர்ச்சி கொடுக்கும், 30 நாள் பெரிய வளர்ச்சி கொடுக்கும். அப்போ நமக்கு தெரிஞ்சிடும்.
சரி.
அப்போ நாளைக்கு 30 நாள் கழிச்சு இந்த அளவுக்கு வாங்கி போகிறோம், அதை வாங்கிக்கலாமா அப்படின்னு நினைப்பேன். புரியுதா? அதுக்கு 30 நாள் கழிச்சு வாங்கி. புரியுதாப்பா?
நம்ம கை வேறு அப்பப்போ
என்ன
ஒரு மரத்து மாதிரி வெள்ளையாக.
மரத்து மாதிரி வெளியாச்சுனாப்பா நரம்புல வந்து இதோட பண்ணணும். இப்படி இழுத்து மடக்கி சும்மா உட்காந்துருக்கீங்களா, இப்போ வந்து இப்படி மடக்கி ஒரு பொருளாக சரியா வச்சு மடக்கிட்டே இருந்தீங்கன்னா ரத்தத்தை கிளியர் ஆகிக்கும்.
ம். ம்.
அதாவது வந்து இது வந்து ஒரு கையில் பேலன்ஸ் பண்ணி நம்ம பண்ணுறதுனால இதனால் இருக்கிறது. இந்த கை நீ அதிகமாக பேலன்ஸ் கொடுக்குறியாட்டு, புரியுதா?
ஆமாங்க. வண்டி ஓட்டுறது தான் மெயின் இது.
அது வந்து இப்படி இப்போ சும்மா உட்காந்துருந்தீங்க, ஒரு நிமிஷம், இப்படி ஒரு நிமிஷம், இப்படி ஒரு நிமிஷம், இப்படி இப்படி அதே மாதிரி பண்ணிகிட்டே இரு.
ம். ம். முட்டு வலி ஓவராக இருக்குது.
அதெல்லாம் ஒன்றுமே வழி வராது. புரியுதா? இது அதாவது வந்து நரம்பு ஏதோ ஒரு பிடிச்சி இருந்தால் தான் இப்படி பிரச்சனை ஏற்படும்.
சரி.
இப்படி பண்ணினா அந்த நரம்பு பூரா விலகிடும். சரியா? முடிஞ்சதா போலாமா? ஏய், யாரா கூட்டு வந்தாரா? இல்லை தாய், எங்கே அந்த பிள்ளை கூட்டு வந்து?